இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். இந்தியன் த்ரீ வருமா? இப்போ தான் இந்தியன் டூ ரிலீஸ் ஆகிருக்கு. நீங்கள் என்னடான்னு அதோடைய ரிப்போர்ட்டை பார்த்துட்டு எல்லாரும் ஊர் உலகம் பூரா திட்டிகிட்டு இருக்கான். யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் பேர் ஒரு வீடியோ போட்டு இது படமா சார்னு சங்கர் சாரை திட்டு திட்டு திட்டி அவங்க வந்து எல்லாருமே காரி துப்பிட்டான். அது பார்த்தீங்கன்னா சங்கர் சார் வீடு பூரா தண்ணியாக ஒழுகிட்டு இருக்கு. என்னடா இப்படி ஒரு படம் எடுத்து வச்சுருக்காரு? அதான் முந்நூறு கோடி ரூபா முந்நூறு கோடி ரூபாய் மொத்தமாக வச்சு இவர் தீயை வச்சு எரிச்சிட்டாருங்கிற மாதிரி வீடியோ எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் லஞ்சம் இல்லையா சார்? இது மட்டும் வந்து லாஸ் இல்லையா சார்? என்ன சார் ப்ரொடியூசரே நீங்கள் வந்து கொலை பண்ணிட்டீங்க. சரி, உங்களை வச்சு படம் எடுத்தாவே ப்ரொடியூசர் என்ன ஆகுறது? நாளைக்கு வந்து குஞ்சுமோனு எல்லாம் சுபாஷ்கான் எல்லா ப்ரொடியூசரும் சேர்ந்து அவங்களும் தாத்தா வேஷம் போட்டு வந்து உங்களை கொல்லணுமா சார்? இப்படிலாம் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டான். ஒன்றும் அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. சங்கர் வந்து இந்த ரிப்போர்ட்டு ரிசல்ட்டை பார்த்துட்டு வெக்ஸ் ஆகி வீட்டில் இருக்காரா ஹைதராபாத் போயிட்டாரான்னு தெரியல. அது மாதிரி சுபாஷ்கான் முதலே எல்லாம் ரெடி, ஏன்னா பொட்டிக்கிட்டுலாம் எடுத்து வச்சுக்கிட்டு நேராக வந்து லண்டன் போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டார் ஏற்கனவே. இது அநேகமாக கிளம்பி போயிருப்பாருங்கிறது தான் ஒரு உண்மை. ஆனால் நம்ம ஏற்கனவே இந்தியன் டூ கதை என்ன அப்படின்னு நம்ம சேனல்லே நம்ம சொல்லிட்டோம். இதுதான் நடக்கும், இப்படி தான் இருக்கும். ஏன்னா இந்தியன் டூவில் என்ன கதை சொல்ல முடியும்? ஒன்று, இந்த தாத்தா சேனாதிபதி கேரக்டரை எடுத்துக்கிட்டு அவருடைய ஃப்ளாஷ்பேக் சொல்லலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்களுள்ள பிரச்சனைகளை சொல்லலாம். அவர் இவர் வந்தார், கொலை பண்ணார், இதுதான் சொல்ல முடியும். இதுதான் ஐடியா, அவ்வளோதான் அறிவு மனிதனுக்கு. சங்கருக்கும் அவ்வளோதானே. ஆனால் என்ன பண்ணிட்டார் இவர் சங்கர் மொத்தமாக அதை மாதிரி எடுத்துட்டார். எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணார், அந்த படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஜனங்கள் ஏன்ட்டே கேட்டாங்க, சார் இந்த படம் எப்படி சார் இருக்கும்? ஒன்றும் இல்லை, இந்தியன் த்ரீ பாருங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அதோடைய ட்ரெய்லர் ஒரே நிமிஷம் எண்டில் போட்டார். அதாவது படம் முடிஞ்சுன்னு எல்லோரும் எந்திரிச்சிட்டான் ஓப்பனிங் ஷோ. ஆனால் இருங்கய்யா இந்தியன் த்ரீ ட்ரெய்லர் ஒரு போடுறாங்கன்னு சொல்லி நான் தான் உட்கார வச்சேன். ஒரு நிமிஷம் ட்ரெய்லர், அந்த ட்ரெய்லர் பார்த்ததுமே எல்லாரும் சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, சார் இந்தியன் த்ரீ நல்லா இருக்கும் போல இருக்கு சார், இதை ஏன் சார் சங்கர் எடுத்தார்? யோ, படம் எடுத்தது இந்தியன் டூன்னு ஒரே கதை தான், ஒரே படமாக தான் எடுத்தார். அதாவது போனால் அமெரிக்காவுக்கு போனார், இல்லை லண்டன் போனார், தாத்தா அங்கே எங்கேயோ வேலை பார்த்தாரு. ஒரு ஃப்ளாஷ்பேக் கேட்டாங்க, என்னங்க பண்ணீங்கன்னா ஒரு கதையை சொன்னார். சுதந்திர போராட்டத்துக்கான அப்படிலாம் தியாகம் பண்ணோம், மகாத்மா காந்தியை பார்த்தேன், நேதாஜி கூட இருந்தேன் அப்படிலாம் சொல்லி அதெல்லாம் ஃப்ளாஷ்பேக்கில் சும்மா எப்படிலாம் நடந்துச்சு, அந்த போர் இந்த போர், உப்பு சத்தியாகிரகம், இதெல்லாம் எடுத்துடலாம். இதெல்லாம் எடுத்துட்டு இங்கே உள்ள பிரச்சனைகளில் வரும்போது இவர் வந்தார், சால்வ் பண்ணார், இவங்களெல்லாம் கொலை பண்ணாருங்கிற மாதிரி தான் கதை. அப்படி தான் பண்ணியிருக்காரு, அப்படி தான் எடுத்துட்டார். ஆனால் எடுத்தது என்னென்னா ஃபுட்டேஜ் அதிகமாகி போச்சு. கிட்டத்தட்ட இங்கிட்ட ஒரு மூணு மணி நேரம், அங்கிட்டு ஆறு மணி நேரம் ஒன்றது சார் அப்படின்ட்டு நேராக கமல் சார்ட்டையும் ப்ரொடியூசர் உதயநிதி ஸ்டாலின்ட்டையும், சார் ஃபுட்டேஜ் ரெண்டு படமாக எடுத்துடலாம் சார். சரி ஓகே. ஆனால் அவர் பண்ண தப்பு ரெண்டையும் சேர்த்து ஒரே படமாக விட்டுருந்தாருன்னா சங்கருடைய பேர் நிலைத்திருக்கும். சங்கர் இது வரைக்கும் பண்ண படங்களே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டப்பானது இந்த பாய்ஸ் அப்படின்னு ஒரு படம், பெரிய டப்பா. அது மாதிரி கமல் சாருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய குணா, பிறகு உத்தம வில்லன், ஆளவந்தான், இந்த மாதிரி நிறைய மன்மதன், இந்த மாதிரி நிறைய படங்கள் அட்டர் பிளாஃப். இந்த அட்டர் பிளாஃப் லிஸ்ட்டில் இந்தியன் டூ சேர்ந்து போச்சு. indian 2 அப்படிங்கிறத பற்றி நம்ம கதை ஒரு மாதத்துக்கு முன்னால் நம்ம சேனலில் சொன்னோம். அப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் நிறைய பேர் விட்டு நான் பார்த்தேன். ஐயோ நீ என்னைய பெரிய வந்து எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறேன்னு ஒருத்தன் ஒருத்தன் கரெக்டு சார் அப்படின்னு சொன்னான். உண்மை என்னையா நீ எல்லாம் ஒரு ஆளாயா அப்படின்னு என்னைய பில்டப் இப்படி லூஸ் மாதிரி பேசுகிற இப்படிலாம் சொன்னாங்கிறது உண்மை. ஆனால் கடைசியில் இன்றைக்கி எல்லாம் பார்த்துட்டு சார் நீங்கள் சொன்னது தான் சார் கரெக்டு அப்படின்னு. இப்போ சங்கர் பண்ண ஒரே தவறு ரெண்டு படத்தையும் ஒன்றாக சேர்த்து ஒரே படமாக விட்டிருந்தால் அவர் பேர் நிலைத்திருக்கும். லைக்கா பொறுத்த வரைக்கும் பாவம் ஒரு ஐம்பது படம் எடுத்தாங்க. அந்த ஐம்பது படத்தில் ஒரு அஞ்சு படம் தான் தேறிச்சு, மீதி ஒன்றும் பண்ண முடியாது. பாவம் அவர் சினிமாவுக்கு இந்த பணம் கொண்டு வந்த பார்ட்டிகள்லாம் பணத்தை வச்சுட்டு வர்ற பார்ட்டிகள் எல்லாமே சினிமாவில் ஜெயிச்சதா சரித்திரம்லாம். இவர் கொஞ்ச காலம் ஓட்டினார். அதுக்கு ஒரு பேக்கிங் உதயநிதி ஸ்டாலின் இருந்தார், அவரும் காசை கொடுத்தார். ஏன்னா அவர் ஒன் ஆஃப் the partner மாதிரி தான். அதனால் வந்து படத்தை எடுத்தார். இப்போ வந்து என்ன ஆகி போச்சு, சரி இந்த படத்துடைய பிளாஃப், சரி நம்ம நேரம் மறுபடியும் லண்டன் போயிடலான்ட்டு போகலாம். சரி இல்லைங்க என்கிட்ட ரஜினிகாந்த் படம் இருக்குது சார், அஜித் சார் படம் இருக்குது, ஒன்றும் இல்லை இந்தாங்க ரெட் ஜெயண்ட் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே ரிலீஸ் பண்ணிக்கோங்க, சினிமாவே வேண்டாம் போதும், ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா போனாலும் பரவாயில்லன்ட்டு ஒரு கிளம்பலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சங்கர் நேராக வந்து ஹைதராபாத் போனால் நாங்கள் ராம் சரண், தில்ராஜ் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் ஏன் முந்நூறு கோடி ரூபா அழிச்சிட்டு ஏன் மறுபடியும் எங்கள் படம் என்ன ஆகுமோன்னு தெரியலேன்னு பயந்து போய் உட்காந்துருப்பான். இப்போ என்னென்னா சங்கர் இந்த படம் பண்ணும் போதே வந்து தெலுங்கு படம் வந்தனால அவர் பண்ண ஒரு தப்பு என்னென்னா, கூட இருந்த அசிஸ்டன்ட் டைரக்டர், அதாவது வேலை பார்த்து எல்லாம் இன்றைக்கி டேரக்டர் ஆகிட்டான், வசந்த பாலன், சிம்பு தேவன், கிருஷ்ணா, அவங்க எல்லாம் வச்சு இந்த சீன் எல்லாம் நீங்கள் ஷூட் பண்ணுறான்ட்டு இருக்காரு. அவங்க ஷூட் பண்ண படம் பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு. சித்தார்த் வீடு, இங்கிட்டு ஹீரோயினி வீடு, அது இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது சீரியல் மாதிரி சங்கர் இப்படி எடுக்க மாட்டாருன்னு பார்த்தா இவங்க அசிஸ்டன்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் ஓகே பண்ணிட்டு ஏதோ தேத்துனா போதும்னு நினச்சி படத்தை எடுத்துட்டார். ஆனால் டோட்டலி அவர் பேர், இமேஜ் எல்லாமே அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா ஐயோ யூடியூப்பில் அவர் திட்டின அவரும் பார்த்துருப்பார், எல்லாருமே திட்டுறதை பார்த்துட்டு அவரே நொந்து போயிருப்பார். ஆனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி ரெண்டும் சகஜம்தான். ஆனால் அதுக்காக வந்து ஒரு கதையை நம்ம சொல்லணும். ஆனால் இந்த கதை வேலைக்கே ஆகாது. அதாவது இந்தியன் ஒன்றில் சொல்லப்பட்டது தான். அதாவது ஒரு நாம் பிறந்த மண்ணை பண்ணோம், அது ஒரு கதை சொல்லியாச்சு, முடிச்சாச்சு. லஞ்சம், நீ இனிமேல் லஞ்சத்தை ஒழிக்கணும். லஞ்சத்தை ஒழிக்கவே முடியாது. அதை சீமான் சொன்ன மாதிரி பத்து இந்தியன் தாத்தாக்கள் வந்தால் இந்திய, ஏன்னா அது லஞ்சங்கிறது முதல்ல என்ன, நம்ம தேவையை பூர்த்தி பண்ணி கொடுத்தாங்கன்னா ஏதோ கொடுக்குறது, அது என்னன்னு சொல்லலாம். நீ லஞ்சம்னு சொன்னாலும் சரி, அன்பு நம்மளாக கொடுக்குறதாகவும் இருக்கலாம். சில பேர் அவன் கேட்குறவனாக இருப்பான், அந்த கேட்குறதுங்கிறது தப்பு. ஆனால் அந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேரையும், அத்தனை கவர்மெண்ட் ஸ்டாஃபாக எல்லாருமே கெட்டவன் கிடையாது. சினிமா உலகத்தில் எல்லாரும் நல்லவனா எல்லாரும் கெட்டவனா கிடையாது. ஏதோ அந்த உலகத்தை பிறந்த எல்லாம் அப்படித்தான் இருப்பான். நூற்றுக்கு ஒரு பத்து பர்சன்ட் நல்லவன் இருப்பான், தொண்ணூறு பர்சன்ட் கெட்டவன் இருக்கத்தான் செய்வான். இது வந்து எல்லாருமே தப்புன்னு சொன்னால் அப்படின்னா நீ வந்து எத்தனை ப்ரொடியூசர் கொலை பண்ணியிருக்க? இப்போ அத்தனை ப்ரொடியூசர் சேர்ந்து ஒன்றையில கொலை பண்ணணும், எவ்வளோ லாஸு? எத்தனை ப்ரொடியூசர் இருக்காங்க கொஞ்சமாலேருந்து இன்றைக்கி யார் இருக்காங்க?
அதனால் இந்த மாதிரி கதையை முதல்ல எடுக்கிறத விட்டுட்டு இனிமேல் இந்தியன் த்ரீ வருமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா இன்னும் ஒரு பத்து நாள் ஷூட்டிங் இருக்குது. இன்னும் கமல் சார் ஷூட்டிங் பண்ணணும், மறுபடியும் கிராஃபிக்ஸ் பண்ணணும். ஐயோ ஐயோ அந்த ப்ரொடியூசரே இல்லை இஸ்லான்ட்ட சொன்னால் வேண்டாம்ப்பா போதும், ஏன் இந்தியன் டூவில் ஏற்கனவே முதலே சொல்லிட்டார் இந்த படத்தை எடையா போதும் ஏன்னாரு. அதனால் இந்தியன் டூ த்ரீ வருமா வராதா தெரியாது. ஆனால் எடுத்து வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஜனங்கள் சார் இது நான் ஜனங்களுக்கு இதை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான் சார், ரிலீஸ் பண்ணலாமா சார், முடிச்சிருவோம் சார், ஒரு பத்து நாள் டேட்டு கொடுங்க சார், இன்னும் ஒரு ஒரு நூறு கோடி ரூபா கொடுங்க சார், நான் எடுக்கிறேன் சார்னு எடுக்கலாம். ஆனால் வருமா வராதாங்கிறத நம்ம அடுத்த வருஷம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.